Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பைரவர் கவசம். இந்த பைரவர் கவசம் வந்து பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஸ்ரீ பைரவர் என் சிரசினை காக்க வேண்டும். பூதங்களுக்கு நாதனாக இருப்பவர் கீழ்ப்பக்கத்தில் காப்பாற்ற வேண்டும். பூதங்களுக்கு ஆத்மாவாக இருப்பவர் தென்பக்கத்தில் காப்பாற்ற வேண்டும். பரிசுத்தமானவர் மேற்கு பக்கத்தில் என்னை காப்பாற்ற வேண்டும். பூதங்களை படைப்பவர் வடக்கு பக்கத்தில் காப்பாற்ற வேண்டும். உடலை அழிப்பவர் நெற்றியினை காப்பாற்ற வேண்டும். உடலை காப்பவர் புருவங்களை காப்பாற்ற வேண்டும். உடலிலே சேத்திரஞானாக உறைபவர் புருவங்களின் மத்தியினை காப்பாற்ற வேண்டும். ராஜேந்திரர் காதுகளை காப்பாற்ற வேண்டும். ராஜீவலோச்சனர் கண்களை காப்பாற்ற வேண்டும். விராட் ஸ்வரூபர் மூக்கினை காப்பாற்ற வேண்டும். சுடுகாட்டில் வசிப்பவர் காது மூலத்தினை காப்பாற்ற வேண்டும். மாமிசத்தை உண்பவர் கன்னத்தினை காப்பாற்ற வேண்டும். பாம்புகளை ராசியாக அணிந்திருப்பவர் மூக்கின் கீழ் உள்ள பகுதியை காப்பாற்ற வேண்டும். வாக்குப்பதியானவர் நாக்கை காப்பாற்ற வேண்டும். மன்மதனை அழித்தவர் பற்களை காப்பாற்ற வேண்டும். இரத்தத்தை பானம் செய்பவர் உதடுகளை காப்பாற்ற வேண்டும். பானகத்தை குடிப்பவர் உள்நாக்கை காப்பாற்ற வேண்டும். சித்தராக இருப்பவர் நாக்கு அடியில் உள்ள பாகத்தை காப்பாற்ற வேண்டும். தனத்தை கொடுப்பவர் என் வயிற்றை காப்பாற்ற வேண்டும். தனத்தை உடையவர் என் அடிவயிற்றை காப்பாற்ற வேண்டும். ஆசையை உண்டு பண்ணுபவர் என் மர்ம ஸ்தானத்தை காப்பாற்ற வேண்டும். பாம்புகளை மாலையாக தரித்தவர் என் இரகசிய ஸ்தானத்துக்கு மேல் உள்ள சிறு பகுதியை காப்பாற்ற வேண்டும். பாம்பை கயிறாக உள்ளவர் என் அடித்தொடைகளை காப்பாற்ற வேண்டும். கபாலத்தை தரித்திருப்பவர் தொடைகளும் உடலும் சேரும் இடத்தை காப்பாற்ற வேண்டும். காலஸ்வரூபி என் முழங்காலின் மேற்புறத்தை காப்பாற்ற வேண்டும். கபாலத்தை மாலையாக கொண்டவர் முழங்காலின் பின்பகுதியை காப்பாற்ற வேண்டும். அழகானவர் முழங்கால் முட்டியை காப்பாற்ற வேண்டும். கலைக்கிருப்பிடமானவர் அதற்கு கீழ் உள்ள கால் காதத்தை காப்பாற்ற வேண்டும். உலகமெங்கும் வியாபித்திருப்பவர் கணைக்கால்களை காப்பாற்ற வேண்டும். முக்கண்ணனாக விளங்குபவர் கணைக்கால்களின் முன்புறம் காப்பாற்ற வேண்டும். ஜுவாலிக்கும் கண்களை உடையவர் நடக்கும் கால் பகுதியை காப்பாற்ற வேண்டும். திரிசூலத்தை ஏந்தியவர் கணைக்காலையும் நடக்கும் காலையும் இணைக்கும் இணைப்பு பகுதியை காப்பாற்ற வேண்டும். பரமசிவனின் புதல்வர் பாதங்களை காப்பாற்ற வேண்டும். குழந்தை வடிவமுள்ளவர் காலில் உள்ள நகங்களை காப்பாற்ற வேண்டும். சாந்தஸ்வரூபி மலத்வாரத்தை காப்பாற்ற வேண்டும். அடக்கம் உள்ளவரிடம் பிரியம் உள்ளவர் இரைப்பையை காப்பாற்ற வேண்டும். பிரம்மச்சாரியாக விளங்குபவர் சிறுகுடலை காப்பாற்ற வேண்டும். பிரம்மச்சாரியின் வேஷத்தை உடையவர் பெருங்குடலை காப்பாற்ற வேண்டும்.
ஆறு ஆதார ரூபியாக விளங்குபவர் சந்தியா வேளைகளிலும் என்னை கண்காணித்து இருந்து காப்பாற்ற வேண்டும். சர்ப்பத்தோடு கூடியவராக விளங்குபவர் என் பாதத்தின் மேல் பாகத்தை காப்பாற்ற வேண்டும். அக்னிக்கு தோழராக இருப்பவர் அக்னியிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும். பூமியை தரிப்பவர் பூமியிலே பள்ளங்களிலே என்னை காப்பாற்ற வேண்டும். மலைகளுக்கு பிதா மலை ஓரங்களில் அடிவாரங்களில் என்னை காப்பாற்ற வேண்டும். எலும்பை தரித்திருப்பவர் என்னை ஆகாயத்தில் காப்பாற்ற வேண்டும். கங்கையை அணிந்தவர் நீரிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும். முண்ட மாலை உள்ளவர் வாகனங்களிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும். சர்ப்பத்தை பூணூலாக உள்ளவர் என் சகல அறிவையையும் காப்பாற்ற வேண்டும். எதிரிகளை மயக்கத்தில் ஆழ்த்தி கொட்டாவி விடச் செய்பவரும், பார்த்தவுடனே மதிமயங்கி காமுறச் செய்பவரும், எங்கும் அசையா விடாமல் சிலையைப் போல நிறுத்தி வைப்பவரும், எதிர்த்தால் கொல்லுவதில் இரக்கம் காட்டாதவரும், நினைத்தவுடனே கலக்கமுறச் செய்பவருமான ஸ்ரீ பைரவர் என்னுடைய மனைவியை இறுதி வரை என்னை நேசிக்க வைக்க வேண்டும். என்னுடைய காதலை கூட்டுவிக்க வேண்டும். என் குழந்தைகளை அவர்கள் கை பெரியவர்களாகி நல்ல வாழ்க்கை நடத்தும்படியாக தந்து துணையாக இருந்து வழிகாட்டி நல்வழிப்படுத்த வேண்டும். என்னுடைய நலம் விரும்பிகளை காப்பாற்ற வேண்டும். என்னுடைய பொன், பொருள், சொத்து, சுகம், வீடு, மனை, வாகனம் போன்ற அத்தனையையும் காப்பாற்றி தர வேண்டும். கருத்த மலைக்கு சமமாக விளங்குபவரே, எனக்கு தீமை செய்யும் விரோதிகளை என்னிடம் அண்டாமல் இருக்கச் செய்ய வேண்டும். கைத்தியனை கொன்றவரே, எனக்கு ஆபத்துகளை விளைவிக்க முயல்பவர்களை நீங்களே கொன்று என்னை காப்பாற்ற வேண்டும். முண்டமாலையால் அலங்கரிக்கப்பட்டவரே, என்மேல் விடப்பட்ட ஏவலை தடுத்து நிறுத்தி என்னை காப்பாற்ற வேண்டும். பூஜையை ஏற்பவரே, நான் உம்மை இந்த விதஸ்துதிகளால் தினந்தோறும் துதிப்பதற்கு எந்தவித தடைகள் வந்தாலும் அவை எல்லாவற்றையும் நீங்களே உடைத்து என்னை தங்கள் ஸ்தோத்திரத்தை அருள்பாலித்து காப்பாற்ற வேண்டும். தேவநாதரே, எத்தேவரை வைத்து மந்திர மந்தி தந்திர முறைகளால் என்னை அவர் ஒருவர் அழிக்க நினைத்தாலும் அவர்களை அழித்து ஒழித்து காப்பாற்ற வேண்டும். பாலனாக விளங்குபவரே, சிறு பிள்ளைத்தனமாக நான் ஏதாவது தவறுகள் செய்துவிட்டால் செய்திருந்தால் அதை எல்லாம் மன்னித்து என்னை காப்பாற்ற வேண்டும். சிறந்த பராக்கிரமத்தை உடையவரே, யந்திரங்களால் செய்யப்படும் கெடுதலை நீக்கி என்னை காப்பாற்ற வேண்டும். சகல ஆபத்துக்களையும் தடுப்பவரே, எனக்கு இவ்வுலகில் எப்படிப்பட்ட ஆபத்துக்கள் வந்து சேர்ந்தாலும் அதிலிருந்து விலக்கி நீங்களே என்னை காப்பாற்ற வேண்டும். அகழி போன்றவரே, கடத்தற்கரிய வறுமை, துன்பம், துயரம் போன்றவை எனக்கு ஏற்படும் காலத்தில் ஏற்பட்டிருக்கும் இவ்வேளையில் என்னை அதிலிருந்து தப்பித்து காப்பாற்ற வேண்டும். துஷ்ட பூதங்களால் சேவிக்கப்படுபவரே, கொடியவரின் நட்பிலிருந்து என்னை விலக்கி காப்பாற்ற வேண்டும். பக்தரிடம் விருப்பமுள்ளவரே, என் வேண்டுதல்களை நிறைவேற்றி என்னை உனக்கு அத்யந்த பிரியமுள்ள அடியவராக ஏற்று அருளி என்னை காப்பாற்ற வேண்டும்.
கலைகளுக்கு பொக்கிஷமாக விளங்குபவரே, என்னுடைய புத்தி, மேதாவிலாசம் ஆகியவை எல்லாம் சிறந்து விளங்குமாறு என்னுடைய பேதைத்தனத்தை நீக்கி காப்பாற்ற வேண்டும். அழகானவரே, என்னுடைய தோலை காப்பாற்ற வேண்டும். இரத்தம், வீரியம், விந்து, சுக்லம், சுரோ சுரோனிதம், கொழுப்பு, மாமிசம், எலும்பு, மூளை இவைகளை அழகானவரை வயப்படுத்தும் அழகானவர் காப்பாற்ற வேண்டும். குடல்களை எல்லாவற்றையும் வயப்படுத்தியவர் காப்பாற்ற வேண்டும். எல்லா சந்திகளையும் எல்லா சித்திகளையும் அளிப்பவர் காப்பாற்ற வேண்டும். நிழலை வைத்திய ரூபி காப்பாற்ற வேண்டும். அகங்காரத்தையும் புத்தியையும் மனத்தையும் வை வைத்திரு வைத்தியரூபி காப்பாற்ற வேண்டும். பிராணன், அபானன், விபானன், சமானன், உதானன் ஆகிய இவர்களையும் பிரபுவாக விளங்குபவர் காப்பாற்றட்டும். புகழ், கீர்த்தி, அழகு ஆகியவற்றை விஷ்ணு ரூபியானவர் காப்பாற்றட்டும். தோத்திரத்தை நாய்வாகனார் காப்பாற்றட்டும். பசுக்களை பைரவரே காப்பாற்றட்டும். புத்திரர்களை பூதநாதன் காப்பாற்றட்டும். மனைவியை பூதாத்மன் ரட்சிக்க வேண்டும். வழியை பூதங்களை படைப்பவர் காப்பாற்றட்டும். எல்லா புறங்களிலும் உடலை அளிப்பவர் காப்பாற்றட்டும். ஹே பைரவா, எந்த இடம் கவசம் இல்லாமல் உள்ளதோ அதையெல்லாம் பைரவர் என்றும் சமசானவாசி என்றும் பாபநாசனன் என்றும் பெயர் பெற்ற நீரே காத்தருள வேண்டும். யமனுக்கு யமனாக விளங்குபவரே, என் உயிரையும் உடலையும் காப்பாற்றுவீராக. ஸ்ரீ பைரவா சரணம் சரணம் சரணம். ஸ்ரீ பைரவா கவசம் நிறைவு பெற்றது. இந்த கவசம் பாராயணம் செஞ்சால் ஏற்படும் பலன் என்ன அப்படின்னு பார்த்தா, பதினோராயிரம் முறை மன ஒருமைப்பாட்டுடன் நாற்பத்தெட்டு நாட்களில் பாராயணம் செய்தால் அனைத்து நன்மைகளும் கிட்டும். நமக்கு அரசாங்க பதவி, நமக்கு பொருள், பொன், நன்மக்கட்பேறு, திருமணப்பேறு, தீராத வியாதிகளை தீர்ப்பது, பயத்திலிருந்து விடுபடுதல் என்று பல எவ்வாறு இருந்தாலும் ஒருவர் இந்த காரியத்தின் நிமித்தம் எந் இந்த கவசத்தை படித்தோம் அப்படின்னா தினமும் மூணு முறை தொடர்ந்து பாராயணம் செஞ்சால் ஸ்ரீ பைரவர் நிறைவேற்றுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.